கவுணாவத்தை நரசிம்மர் வைரவர் ஆலயத்தின் வருடாந்த உற்சவமான 2024ஆம் ஆண்டின் உற்சவத்தில் இப்பொழுது அதிகளவான மக்கள் திரட்சி உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று அந்த ஆடுகளை எடுத்து வருகின்ற அந்த காட்சியும் உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே அணிவகுத்து ஆடுகள் வருகை தந்தது. நீங்கள் ஆலயத்தின் வடக்கு வீதியில் பார்த்தால் தெரியும், அதிகளவான டிராக்டர்கள், லேண்ட் மாஸ்டர்கள், அது மாத்திரமல்லாது பட்டா வாகனங்களில் கூட இந்த ஆடுகள் வரவழைக்கப்பட்டு அங்கே காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது அயலில் இருப்பவர்கள் அந்த ஆடுகளை தாங்கள் கையிலே பிடித்து கொண்டு வந்த காட்சியை கூட எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இப்பொழுதோ நேரம் 2 மணி கடந்து காணப்படுகின்றது. ஆனால் மக்களோ மிகவும் உற்சாகமாக இந்த விழாவினை கண்டுகளிப்பதற்காக இங்கே வருகிற வண்ணம் உள்ளார்கள். வயதானவர்கள் மட்டுமல்லாது சிறியவர்கள், அதே போன்று பெண்கள் என அனைவருமே இங்கே வருகின்றிருக்கிறார்கள். நீங்கள் மேலதிக காணொலிகளை எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். இது போன்ற காணொலிகளை நீங்கள் மேலும் பார்வையிட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சேனலிலே நீங்கள் தொடர்ந்து இணைந்திருந்தால் இது போன்ற காணொலிகள் உங்களுக்காக வர காத்திருக்கின்றது. இப்பொழுது கூட அந்த வருகின்ற அந்த ஆடானது உண்மையிலேயே அந்த மின் அலங்காரத்தினால் அங்கே ஒளிரூட்டப்பட்டு வருகின்றது. அதற்குரிய மின் சிறப்பாக்கியானது அந்த வருகின்ற வரிசையிலே வருகின்றது. நீங்கள் அதனை காணக்கூடியதாக இருக்கும். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த ஆட்டினை அழைத்து வருகின்ற பொழுது அந்த பாரம்பரியம் கடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அந்த சிறுவர்கள் அதிலே காணப்படுவதை காணக்கூடியதாக இருக்கும். உண்மையிலேயே அந்த இதிலே இப்பொழுது இந்த ஆடு கொண்டு வருவர்களில் வயதானவரை கேட்டால் தாங்கள் சிறியவராக இருக்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு ஆடு கொண்டு சென்றோம் என்று கூறுவார்கள். அதே போன்றுதான் இப்பொழுது வருகின்ற இந்த சிறுவர்களும் தங்களுடைய இனிவரும் சந்ததியினருக்கு அவர்கள் அந்த கருத்தினை தெரிவிப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. இப்பொழுது 2 உளவியந்திரங்களுக்கும் அந்த மின்சாரத்தினை வழங்குகின்றார்கள். பிரணவன் சவுண்ட்ஸ் அளவெட்டி. மீண்டும் மீண்டும் ஆடுகள் அணிவகுத்த வண்ணம் உள்ளன. இப்பொழுது அடுத்த அணிவகுப்பாக வருகை தந்த வண்ணம் உள்ளது.
ஆடுகளினை கட்டுவதில்லை, அவர்கள் பிடித்து கொண்டுதான் இருந்து வருவார்கள். உண்மையிலேயே ஒரு ஆட்டினை கவனிப்பது என்பது மிகவும் கடினமான செயல். ஆனால் இப்பொழுது வருகின்ற இந்த உழவு இயந்திரத்தில் காணப்படுகின்ற அந்த ஆட்டினை கொண்டு வரும் மேசையானது ஒரு சக்கர வடிவிலே அங்கே சுழன்று சுழன்று செல்வதை நீங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கும். சொல்வார்கள் தமிழர்கள் எதிலும் சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லி இப்பொழுது இதிலும் தங்களால் முடிந்த அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஆட்டினை கொண்டு வரும் அந்த மேசையானது உண்மையிலேயே முற்றிலும் மாறுபட்டதாக, சுழலக்கூடியதாக, சுழல் சக்கரமாக அங்கே சுழன்று சுழன்று ஆடு அனைத்து இடங்களையும் பார்த்து பார்த்து வருகை தந்த வண்ணம் உள்ளது. இப்பொழுது வர்ண அலங்கரிப்பில் இரண்டு ஆடுகள். இப்பொழுது இங்கே வருகின்ற ஆடானது வாழை இலைகள் கட்டி, ஒலிபெருக்கிகள் கட்டி, அங்கே ஆலய வளாகத்திற்குள் வரும் பொழுது அந்த ஒலிபெருக்கிகளை நிறுத்திவிட்டு வர வேண்டும் என்பது அவர்களுக்குரிய வேண்டுகோள். அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்டோவில் கூட செல்கிறது ஆடு. அடுத்த கட்டமாக ஆட்டோ அணிவகுப்பில் வந்த வண்ணம் உள்ளது ஆடு. இப்பொழுது இவர்கள் அந்த ஆலயத்தின் வெளி வீதியை சுற்றி வந்து அங்கே வடக்கு வீதியில் ஆடுகளை கொண்டு போய் நிப்பாட்டிவிட்டு அதன் பின்னரே ஆலயத்தின் முன்றலில் காணப்படுகின்ற இந்த வேள்வி இடத்திற்கு கொண்டு வருவார்கள். இங்கே காணப்படுகின்ற இந்த ஆடுகளானவை ஆலயத்திற்காக வழங்கப்பட்ட ஆடுகளாகும்.
உண்மையிலே ஒருவர் நேர்த்திக்காக வளர்க்கப்படுகின்ற ஆடு, ஆலயத்துக்கு வழங்குவோம் என வளர்த்த ஆடுகளே இவையாகும். மற்ற ஆடுகள் அங்கே வடக்கு வீதியில் காணப்படுகின்ற அந்த ஆடுகளானவை அவர்களால் வளர்க்கப்பட்டு ஏலமிடப்பட்டு விற்பனைக்காக பயன்படுத்துகின்ற ஆடுகளே அவையாகும். இப்பொழுது ஆலயம் நிறைந்த மக்கள் கூட்டமாக காணப்படுகிறது. நாங்கள் குறிப்பாக இங்கே வருகை தரும் பொழுது 8:30 9 மணி போல் இருக்கும். அப்பொழுது குறைந்த அளவிலான மக்கள் காணப்பட்டார்கள். இப்பொழுதோ அதிகளவான மக்கள் காணப்படுகின்றார்கள். கூடுதலாக அந்த பரம்பரை பரம்பரையாக வருகின்றவர்கள் என்ற அடிப்படையில் தங்களுடைய ஆட்டு திருவிழாவினை நிறைவு செய்து கொள்வதற்காக வயது முதிர்ந்தவர்கள் அதிகளவில் காணப்படுகிறார்கள். ஆனால் வயதிலே தான் அவர்கள் முதிர்ந்தவர்கள். ஆனால் வயதிலே அவர்களுடைய அந்த தோற்றம் துணிவானது மிகவும் இளமையாகவே காணப்படுகிறது. காரணம், ஒரு ஆட்டினை வளர்ப்பதென்பது ஒரு இலகுவான காரியமல்ல. அதனை கடினமாக வளர்த்து வந்தவர்கள் இப்பொழுது அந்த வெள்ளிக்காக காத்திருக்கின்றார்கள்.
வழியில் ஆலய பக்தர்கள் எவரும் நிற்க வேண்டாம் என்பதை அறிய தருகின்றோம். மீண்டும் ஒருமுறை வெட்டப்பட்ட கடாய்கள் வெட்டப்படும் இடத்தில் ஆலய பக்தர்கள் எவரும் நிற்க வேண்டாம் என்பதை அறிய தருகின்றோம். கடாய்கள் வெட்டி கொண்டு வரப்படும் இடத்தில் பக்தர்கள் எவரும் நிற்க வேண்டாம் என்று அறிய தருகின்றோம். நீங்கள் ஒத்துழைப்பு தராத இந்த வெள்ளி செய்ய முடியாது என்பதை அறிய தருகிறோம்.
பிரான்பற்று லீலா என்பவரை கிடாய் வெட்டி வெளியே முடங்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.